இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு தலைவன் பேசும்போது தரவுகளோட பேச வேண்டாம். தற்குறிடா நீ, தவக்கலடா நீ, தலைவன் ஆகிறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? ஒரு சாதாரண ஒன்றிய கவுன்சிலர் ஆகிறதுக்கு உன்னால முடியுமாடா? நீ வந்து என்ன மயிரடா புடுங்கிருவ இப்படின்னு ஒரு ஆறு மாசத்திற்கு முன்னாடி நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் விஜயை பற்றி பேசிய வீடியோ இன்றைக்கு தமிழ்நாட்டில் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. சரி, ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாஞ்சில் சம்பத் இப்படி பேசிட்டாரு. இப்போ என்ன பேசுகிறார் அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கணும். இந்த விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் நாஞ்சில் சம்பத் கிட்ட ஒரு பேட்டி, விஜயை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது. அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதில், ஹிஸ்டாரிக்கலாகவும் ஜியாகிரபிக்கலாகவும், அதாவது வரலாற்று ரீதியாகவும் பூகோள ரீதியாகவும் தமிழ்நாட்டை ஆள்வதற்கான தலைவன் தென்னிந்தியாவிலிருந்து தான் வர வேண்டும். இதோ வந்திருக்கிறார். விஜயை பற்றி சொல்வது கூடுதலான ஒரு செய்தி. நாஞ்சில் சம்பத் வந்து விஜயை சந்திக்கும் போது விஜய் நாஞ்சில் சம்பத்தை பார்த்து சொன்னாராம், நான் உங்களுடைய பரம ரசிகன் என்று. விஜய் சொன்னதை கேட்ட நாஞ்சில் சம்பத்திற்கு மெய் சிலிர்த்து போனதா. சரி, இப்போ முதல் வீடியோவில் என்னென்ன பேசினார் அப்படிங்கிறத பார்த்தா, இந்த இடைப்பட்ட நேரங்களில் நாஞ்சில் சம்பத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி எனக்கும் நாஞ்சில் சம்பத்துக்கும் இடையே நடந்த ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும்னு விரும்புகிறேன். அதை பே அது கடைசியில் பேசிக்கிறேன். இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இவனுடைய ஊர், நாஞ்சில் சம்பத்தினுடைய ஊர் மணக்காவளை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணக்காவளை என்று சொல்லக்கூடிய ஊர் தான். இவன் வந்து வைகோ கட்சியிலிருந்து ஜெயலலிதா கட்சியில் தாவுன நேரத்திலேயே அந்த ஊர் மக்கள் பேசிக்கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஏராளமான பணம், ரப்பர் தோட்டம் வாங்கி போட்டிருக்கிறான், அதை வாங்கி போட்டிருக்கிறான், இதை வாங்கி போட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசல் புரசலாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பேசிக்கொண்டார்கள். இப்போது சமூக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்பது இந்த கடந்த ஆறு மாதமாக பேரம் பேசப்பட்டிருக்கிறது. பேரம் பேசுறது என்ன பேசுவாங்க? எலெக்ஷன் நெருங்குது, இப்போ அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பயங்கரமான டிமாண்ட் இருக்கும். அதுவும் தமிழ்நாட்டில் இங்கன்னா கோடிகளில் பேசுவாங்க. ஏன்னா அடுத்த ஐந்து வருடம் யார் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறது வந்து பணம் ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணும். அப்போ அதில் வந்து கல் கொள்கை, இதுவரையிலும் கடந்து வந்த பாதை, இதெல்லாம் முக்கியமான விஷயம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கிற மாதிரி இந்த பெரும்பாலான அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அதில் ஒருத்தன் தான் இந்த நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிற. அப்போது எவ்வளவு பேரம் பேசப்பட்டிருக்கிறது, எத்தனை கோடிகள் கைமாறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சரியாக தெரியல. ஆனால் அது நடந்திருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. சரி, இப்போ இதையெல்லாம் விட்டுருவோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வைகோவோடு இருந்த ஆள், ஜெயலலிதா, கலைஞரோடு தொடர்பு, முதல்வர் ஸ்டாலினோடு தொடர்பு, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய இருந்து ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த தலைவர்கள்ல இருந்து அவங்க கூட எல்லாம் பழகினாங்கன்னா நமக்கு அது புரிஞ்சிக்க முடியுது என்ன அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு tamilaga vetri kalagam என்று சொல்லக்கூடிய ஒரு தற்குறி கூட்டம் இல்லையா, தற்குறி கூட்டத்தை இன்னைக்கு கூட செய்தி வந்திருக்கிறது என்ன, ஒரு காவல்துறையினுடைய கையை வந்து ஒரு விஜய் ரசிகன் வந்து கடிச்சிருக்கிறான். அப்போ எப்படிப்பட்ட ஒரு மோசமான கூட்டத்தை வளர்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை அந்த கூட்டம்தான், அந்த கூட்டத்தினுடைய தலைவர் தான் நாளை தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதிர்காலம்னு சொல்லி ஒருத்தன் போகிறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்து, தமிழ்நாட்டு மக்கள் மீது எவ்வளோ பெரிய, அது ஒரு மிகப்பெரிய வஞ்சனை என்று சொல்லலாம். சரி, இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இவன் இந்த வார்த்தை விளையாட்டு பண்ணுறது இருக்கு இல்லையா, ஹிஸ்டாரிக்கல் ரீதியாகவும் ஜியாக்ரா ஜியோகிராஃபியாகவும் வரலாற்று ரீதியாகவும் பூகோள ரீதியாகவும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். இவனுடைய மணக்காவளை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் ஊர் தான் என்னுடைய தகப்பனாருடைய ஊர். அங்கே வந்து வருடந்தோறும் ஒரு கோயிலில் திருவிழா நடக்கும். அப்போ இவன் வந்து பக்க பக்கத்து ஊர் தான், ரொம்ப ஒரு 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 கொஞ்சம் அடி எடுத்து வச்சாலே இவனுடைய ஊர் வந்துடும். இவன் வரான். வரும்போது என்ன அப்படின்னா, சரி இந்திய வரலாற்றை பற்றி நீங்கள் பேசுங்கள் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இவன் வந்து மேடையில் ஏறுறான், நாஞ்சில் சம்பத் ஏறிட்டு பேச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பிக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது அவன் இந்தியாவுடைய வரலாறை பற்றி பேசுகிறான். அதாவது முதல் சிப்பாய் கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, ஒத்துழையாமை இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அதாவது நீங்கள் வெள்ளையனை வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுகிறான். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஜாலியன் வாலாபாக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு சொல்கிறான். இதெல்லாம் சொல்லி வீராவேசமாக பேசுகிறான் அந்த மேடையில். என்ன நிலமோ, அதாவது வருடங்களை நான் பேசுனதை கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு மாற்றம் இருக்கும், ஆனால் எக்ஸாக்டான ஒரு இயரையோ ஒரு நாளையோ அவன் குறிப்பிடாமல் அவன் பாட்டுக்கு அவன் பேசிகிட்டே இருக்கிறான். கூட்டம் வேற கைத்தட்டுது. சரியா, இதெல்லாம் பேசுகிறான். நமக்கு தெரியும் ஒத்துழையாமை இயக்கம் வந்து எப்போது நடந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். காந்தியார் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்து அவருடைய தலைமையில் நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடந்தது. ஆனால் அவன் பாட்டுக்கு ஒரு ஒரு வருடத்தை குறிப்பிட்டு போகிறான். இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் கேட்குறேன் அவங்ககிட்ட, என்னங்க நீங்கள் பேசும்போது அவ்வளவும் தப்பு தப்பு தப்பாக பேசுகிறீங்களே, இயரெல்லாம் அவ்வளவு தப்பு தப்பு, வரலாற்று ரீதியான ஒரு விஷயத்தை பேசும்போது ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரன் தான் அப்படி பேசுவான். ஏன்னா பொய் பொய்யா பேசுவான். சரஸ்வதி நதி ஓடுதுன்னு சொல்லுவான். இப்படி தெரியும் தானே நமக்கு. அவன் அவன் வந்து பொய் பேசுறதுக்குன்னே அவன் ரெண்டு விஷயத்துக்கு தான் வாய் பிறப்பான், பொய் பேசுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தனா திராவிட பாரம்பரியத்தில் வந்த ஒருத்தன் இருக்கிறானே அப்படின்னு எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஏன் இந்த கட்சிக்காரங்க இவனை வளர்த்து விடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்த விஷயம். ஆனால் என்ன நடந்ததுன்னா, இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் போய் கேட்குறேன். கேட்கும்போது, ஏங்க நீங்கள் இந்த மாதிரி தவறு தவறுதலாக எல்லாம் பேசுகிறீங்க, இயரெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா, இவ்வளோ பிள்ளைகள் உட்கார்ந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிடும் இல்லையா, குழந்தைகளுக்கு இந்த பசுமரத்தாணி மாதிரி உள்ளே போய் பதிஞ்சிரும், தப்பு இல்லையா அப்படின்னு. ஆனால் அவன் என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, இல்லை அதெல்லாம் ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லை, இயர்லாம் நம்ம கத்தி ஒரு வீர அவசனம் பேசி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசணும். அந்த மாதிரி ஒரு உடல் மொழியோடு ஒருத்தன் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா முன்னாடி இருக்கிறவன் சரண்டர் ஆயிடுவான். இது மட்டும் தான், நீ இதெல்லாம் நீ தரவுகளோட பேசணும், உண்மையை பேசணும், அதெல்லாம் முக்கியமே இல்லைப்பா, அதெல்லாம் உனக்கு இப்போ புரியாது அப்படின்னு. நான் சொல்கிறது ஏறத்தாழ ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம். இப்படிப்பட்டவர் தான் இந்த நாஞ்சில் சம்பத் என்று சொல்லக்கூடிய நபர். நான் மீண்டும் சொல்கிறேன் என்னென்னா, திமுக மாதிரி அதிமுக மாதிரி, இப்போ அதிமுக மேலெல்லாம் நமக்கு கடுமையான விமர்சனங்கள் உண்டு. அதுவும் இன்றைய அதிமுகவின் மீது கடுமையான விமர்சனங்கள் உண்டு இல்லையா? இன்றைக்கே இருக்கக்கூடிய அதிமுகவை நாம் எம்ஜிஆரிடம் பார்த்த அதிமுகவை நம்ம யாராக பார்க்க முடியுமா? நிச்சயமாக பார்க்க முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகமும் அதிமுகவும் ஜெயலலிதா இருக்கிற வரையிலும் இந்த தமிழ்நாட்டிற்கு பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார்கள். நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த விஷயங்களையும் அழித்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்த ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆரம்பகால திமுகவிலையும் அதே மாதிரி மதிமுகவிலையும் அதே மாதிரி திமுக மதிமுக அதிமுகவிலெல்லாம் இருந்தது இருந்த ஒரு ஆள் இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு, தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு தன்னை நகர்த்தி இருக்கிறார் அப்படின்னா முழுக்க முழுக்க நீங்கள் பாருங்களேன், அதாவது தன்னுடைய நலன் சார்ந்து ஒரு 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 மோசமான அரசியலுக்கு முன்னுதாரணமாக ஒரு நபர் மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிறவர் இப்படிப்பட்ட நபர் தான் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. இனி இப்போ தேர்தல் நெருங்க ஆரம்பிக்குது, எதையெல்லாம் நம்ம பார்க்கணும் சகிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இனி ஊடகங்கள்ல எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக இவர் தான் பேச வருகிறார், பேச வருவார் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போது நம்ம எல்லாம் இனி என்னெல்லாம் சகிச்சுக்க வேணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. ஒட்டு மொத்தமாக ஆர்எஸ்எஸ் பாஜக காரணம் மாதிரி வாய் திறந்தா பொய் பேசுகிறதும் அதே மாதிரி தான் நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி இப்போ பொய் பேசுகிறதுக்கும் சாப்பிட்றதுக்காக மட்டுமே வாய் திறக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி கார மாதிரி தான் இந்த நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.